உடம்புல வந்த ஏவலோட அறிகுறிகள். ஏவல்னே ஒன்று இல்லைங்க, அதை போய் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லவே இல்லை. நாம் நினைக்கிற நினப்பு தான், நாம் உருவாக்குற கற்பனை தான், நமக்குள்ளே இருக்கிற பிரம்ம தான் அப்படின்னு ஒரு சில மக்கள் சொன்னாலும், ஒரு சில பேர் உணர்ந்தவங்க என்னதான் இருந்தாலும் அதை என்னைய பாதிச்சிருச்சுங்க, அதனால நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் உணர்ந்ததை அறிவம் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, இது நம்ம இருக்கா இல்லையா அதை நாம் அலசி ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இருந்துச்சு அப்படின்னா அது மனித குலத்துக்கு ஆபத்தானது தானே. அதனால இந்த பதிவை அறிவம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஏவல் இருக்கு அப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்து கேட்டீங்க அப்படின்னா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அதுக்கும் ஒரு சில சக்திகளும் சரி, ஒரு சில ஏமாற்று வேலைகளுமே அந்த ஏவலுமே அந்த இடத்துல ஏமாந்து நிற்கிறதுனால தான் இது போன்ற செயல்களில் அது ஒரு சில பேருக்கு துணையாக நிற்கிது. நிறைய சொல்லுவாங்க, ஒரு சில துர்மரணங்களால் உருவாக்கப்பட்ட அந்த சக்திகளை ஏவலாக பிரயோகிக்கப்பட்டு அதற்கு தேவையை கொடுத்து நிவர்த்தி செய்கிறது அப்படின்னு ஒவ்வொரு பெருமக்கள் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் விட்டுருவோம். நம்ம அதை பற்றி எதுக்குமே நாம் விளக்கம்லாம் நாம் கொடுக்கல. நாம் யதார்த்தமான வாழ்க்கையில எப்படி நடக்குது, நாம் எப்படி அதை உணர்றோம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு ஏவல் ஒரு அன்பருக்கு எப்படி எப்படின்னா, அவர் வந்து ஒரு சாமியாடி, புதுசாக சாமி ஆடுறாரு. அந்த சாமி அவர் மேலே வந்த சாமியை வேற ஒரு பக்கம் அந்த தெய்வத்தை மேலே ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு அந்த தெய்வத்தை அது யாருக்கும் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு ஏதோ ஒரு தவறான ஒரு எண்ணத்தில் என்னன்னா அந்த இடத்துல ஒரு ஏவலானது அங்கே ஜோடிக்கப்படுது. அப்போ அதை அவர் எப்போ உணர்றாரு அப்படின்னா, அவர் தெய்வத்தின் மேலே பெரிய நம்பிக்கை கொண்டவர், சாமிக்கு மேலே எதுவும் இல்லப்பா, சாமி இருக்கு, நம்ம சாமி இருக்கும்போது நாம ஏன் கவலைப்படணும்னு இருக்கிற அந்த ஒரு பெருமக்கள் அவர். அப்போ அவர் சாமி வந்திருக்கு. சாமி வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சாமி வந்த ஒரு சில நாட்களுக்குள்ளேயே அவருக்கு இது போன்ற ஒரு சில தீய வினை, அதாவது ஏவல். இரவு நேரத்துல தூங்குறாரு, எதையும் நினைக்கல, ஏதோ அவர் அன்றாட வேலைக்கு போயிட்டு இரவு நேரத்துல தூங்க போகும்போது திடீர்னு சரியா அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை இரவு 12 மணிக்கு மேல சரியான அந்த நேரம். அப்ப அந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய அந்த உடல்ல படுத்திருக்கிறவரு அவருடைய உடலோட உறுப்புகளை கை, கால், வாய் எதையுமே அசைக்க முடியல, எந்திரிக்க முடியல. ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு கொச்ச கயிறுல ஒரு மனுஷனை படுக்க வச்சிருக்க மனுஷனை கயத்துல கட்டி போட்டா எப்படி எந்திரிக்க முடியாம இருக்குமோ அது மாதிரி அவர் உணர்றாரு.
உணர்றாரு. அவரால் ஒன்றும் பண்ண முடியல, என்னென்னமோ செய்து பார்க்குறாரு, முடியல. கடைசியில் அவர் மேலே வந்த சாமியை, அதே சமயம் அவர் விரும்புகிற ஒரு பெரிய ஒரு சில இஷ்ட தெய்வங்களோட பெயரை நாவல உச்சரிக்க உச்சரிக்க அவரை அந்த கட்டி இருந்த அந்த கட்டு, அந்த முடிச்சு ஒவ்வொன்றா விலகி கை கால், அதே சமயம் அவருடைய உடல் உறுப்புகள் பழையபடி இயங்குது. எழுந்த உடனே வேகமாக போய் வேகமாக வந்து அந்த தெய்வத்தை நினைச்சு அவர் நெத்தி எடுத்து விபூதி நெற்றி நிறையா பூசி உடம்புல எல்லாம் பூசிக்கிறார். அப்போ அது அவருக்கே வந்து அவர் என்னன்னா எல்லாரையும் விட அறிவார்ந்த பெருமக்களாக சிந்திக்கக்கூடிய ஒருத்தர் தான். ஆனால் அவர் உடம்புல அது நடந்த உடனே தான் அதை அவர் ஏற்றுக்கிறாரு. சரி, இது போன்ற தீய சக்திகளும் இந்த உலகத்துல இருக்கும் போல, இது போன்ற தீய சக்திகள் யாரா உணர முடியும் அப்படின்னா, யார் தெய்வ சக்தியை அதிகமாக உணர்றாங்களோ, யார் கிடைக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களாலத்தான் இந்த தீய சக்தியை கூட உணர முடியும் போல அப்படின்னு அவர் எடுத்துக்கிறார். இது ஒண்ணு, அவர் உடல்ல நடந்தது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அதே மாதிரி ஒருத்தர் அதே மாதிரி ஒரு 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 சாமியை சுமக்கிற சாமியாடி தான். அப்போ அவர் என்ன பண்றாரு, அவர் நல்லா தூங்கிக்கிட்டே இருக்காரு. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவர் ஒரு கனவு. அவர் ஒரு சின்ன ஒரு அறையில படுத்திருக்காரு. அந்த அறைக்குள்ள படுத்திருக்கும் போது யாரோ ஒரு பெண், ஒரு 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 பெண் போல ஒரு உருவத்துல உள்ள வந்து அவருடைய ஜன்னல் வழியா ஒரு சின்ன ஒரு பொருளை தூக்கி போடுற மாதிரி கனவுல அவருக்கு தெரியுது. அந்த பொருள் வந்து உள்ள விழுந்த உடனே கனவுலையே அவரால் அவருடைய உடம்பு எப்படி இருக்கு அப்படின்னா, உடம்புல அவருடைய தசைகள் எல்லாமே இறுக்கமாயிருது, எழுந்திருக்க முடியல. எப்படி சொல்றது அப்படின்னா, வம்பா ஒரு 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 10-20 பேர் போட்டு அமுக்குனா அவர் எப்படி முட்டிக்கிட்டு நம்ம மேலே எந்திரிப்போம் பார்த்தீங்களா? 20 பேர் அமுக்குனா எப்படி இருக்கும், அதே மாதிரி அந்த உடம்ப கஷ்டப்பட்டு வம்பா இருக்காரு, அவரால் எந்திரிக்க முடியலை. அந்த இடத்துலையும் அவர் விரும்புகிற, அவர் மேலே வர்ற சாமியை, அவர் நேசிக்கிற தெய்வங்களோட பெயரை உச்சரிக்கும் போது, நாவல உச்சரிக்கும் போது, அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குலதெய்வங்களோட பெயர்கள் ஆக சிறந்த மந்திரங்களுங்க, நமக்கு எல்லா நேரத்திலையும் நம்மளை பாதுகாக்கும். அந்த பெயருக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ அதே மாதிரி அவர் என்ன பண்றாரு, அவருடைய தெய்வத்தோட பெயரை, குலதெய்வத்தோட பெயரை நாவல உச்சரிக்க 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 20 பேர் போட்டு அமுக்கிறது 19, 18, 15, 14, 4, 3, 2ன்னு 1 வந்து படார்னு எந்திரிக்கிறார். இது கனவு, கனவுலேயே அது தெரியுது. எந்திரிச்ச உடனே வேகமா போறாரு, போய் ஏதோ தப்பா இருக்கே, நாம ஒரு திருஷ்டி சுத்தணுமேனு திருஷ்டி சுத்துறாரு. அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல திருஷ்டி கழிக்கப்பட்டிருக்கு, அது அவருக்கு தெரியுது. பரவாயில்ல, இருந்தாலும் நாம் மறுபடியும் ஒரு திருஷ்டியை கழிப்போம். திருஷ்டி கழிக்கிறார், திருஷ்டியை கழிக்க விடலை. திருஷ்டி கழிக்கும் போதே அவர் கையில் எடுத்த பொருள் உடையுது. கனவு தெரிஞ்ச உடனே, இது அப்படியே கனவுல தெரிஞ்ச உடனே அவர் எப்படி எந்திரிக்க முயற்சி பண்றாரோ அதே மாதிரி அவர் எந்திரிக்க முடியாம எந்திரிச்சு வர்றாரு.
சரி, இது ஒரு ஏவல் நம்மளை தாக்கியிருக்கு அப்படின்னு என்ன பண்றாரு, அதே மாதிரி அவருடைய தெய்வத்தை நினைச்சு ஒரு விபூதி எடுத்து ஒரு எலுமிச்சங்கனியை மிதிச்சு அவரு அதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வர்றாரு. இதுவும் ஒரு அன்பருக்கு உடல்ல தெரிஞ்சது. இது உண்மை, இது பொய், இது கற்பனை, இது கட்டுக்கதை அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வரலைங்க. இது போன்ற விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நாம வணங்குற சாமி, நம்மளுடைய குல தெய்வம், அதனுடைய பெயர்கள், அதை நாம நினைக்கிற அந்த ஒரு சில இக்கட்டான சூழ்நிலையில நம்ம சாமி நம்மளை காத்து கொடுக்குங்கிறதுக்காகத்தான் இது போன்ற ஒரு சில நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க. இது இல்லாம என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணி, அந்த பெண்மணிக்கு இதே போன்று ஒரு ஏவல், உடல்ல நடந்த ஒரு ஏவல். எது மாதிரி அப்படின்னா, அவர்களுக்கு அந்த கனவுல நரகல் இருக்கு பார்த்தீங்களா, நரகலையும் மாமிசங்களையும் அதே சமயம் ஒரு சில சாக்கடைகளையும் எப்படி ஒரு மண்ணை குழைச்சு மண்ணுல விளையாடுவாங்களோ அது போன்ற அந்த இது போன்ற ஒரு சில நரகலான விஷயங்களை விளையாடுறாங்க. அது தெரிஞ்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு அப்ப இருந்து ஒரு 3 நாள் அவர்களுடைய உடல் பலவீனமாகுது, அவர்கள் உடலுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுது. 3 நாள் அவங்களுக்கு அதை அதுல இருந்து மீண்டு வர அவங்க 3 நாள் அந்த தெய்வத்தை நினைச்சு பரிபூரணமா வணங்கி அவங்களால முடிஞ்ச ஒரு சில சின்ன சின்ன சாங்கியங்களை செஞ்சு அதுல இருந்து மீண்டு வர்றாங்க. அப்ப அந்த இடத்துலையுமே அந்த உடல்ல தெரிஞ்ச ஏதோ ஒரு தீய வினைதான் அவங்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது போன்ற விஷயங்கள் எல்லா விஷயங்களிலிருந்து நம்மளை காத்து கொடுக்கிற மாபெரும் ஆகச்சிறந்த சக்தி நம்முடைய குலதெய்வம் தான். அந்த குலதெய்வத்தை நாம வணங்குறதை நிப்பாட்டிடக்கூடாது. குலதெய்வத்தை நாம ஆகச்சிறந்த எல்லா நேரங்கள்லையும் நாம நினைக்கணும். அதே சமயம் எப்போது கஷ்டம் வருதோ, எப்போது கடினம் வருதோ, எப்போது நம்மை நாமே செயல்படுத்த முடியலையோ, அப்போது நாமல் வணங்குற குலசாமி பேரையும் நாம மேல வர்ற குலதெய்வத்தோட பேரையும் நம்ம நாவல உச்சரிச்சோம் அப்படின்னா, இது போன்று நம்மை தாக்கும் எதிர்மறை சக்திகள்ல இருந்து நாம வணங்குற குலசாமி நம்மளை காத்து நிற்குங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை இந்த பதிவுல அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதை பார்த்து இதுனாங்க இது போன்ற விஷயங்கள்லாம் பகிராதீங்க அப்படின்னு ஒரு சில அன்பர்களுக்கு இது பிடிக்காம இருந்தாலும், ஒரு சில பேரை காக்கும், ஒரு சில பேருக்கு அது நடக்கும்போது இந்த ஒரு நிகழ்வுகள், இந்த ஒரு இது சரி பண்ணா இதை சொன்னோம்னா இது சரியாகும் அப்படிங்கிறதுனால அன்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.